குழம்பு பருப்பு வைக்கிறாங்க, பொரியல் பண்ணுறாங்க, பிரியாணி கிண்டுறாங்க, அல்வா கிண்டுறாங்க, எல்லாத்துக்கும் இப்போ அதிகமாக பிரியாணி தான் சார் போகுது. 1 கிலோ 6 கிலோலாம் வந்துன்னா அது விலையில அதிகமாக நமக்கு நஷ்டம் வந்துடும். அது ஒரு பார்ட்டிக்கிட்ட வந்து ஒரு 250 ரூபான்னு விற்கணும், 250 ரூபா 10 கிலோ இருந்தால் தான் நம்ம கொடுத்தா அவங்களுக்கு நமக்கு நஷ்டம் வரா இருக்கும். அந்த 10 கிலோ கீழே உள்ளதுன்னா அந்த அவங்களுக்கு சொலை கட் பண்ணக்குள்ள கம்மியாக வரும். கேரளா, சூரத்துக்குள்ள, குஜராத்து, பாம்பே, டெல்லி இந்த மாதிரி இதை அனுப்பி விட்றோம். அந்த விவசாயம் நம்ம வந்து வர வச்சு அரவணைச்சு நாங்கள் அவங்களுக்கு தேவையான அதை மருந்து, உரம், அவங்களுக்கு தேவையான பணம் ஃபஸ்ட்டில் கொடுப்போம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லாயிருக்கும் சார்.
நம்ம கடந்த ஆண்டு வந்து நம்ம உங்களோட மண்டி வந்து பேட்டி எடுத்து போட்டிருந்தோம் யூடியூப்பில், நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. ஸோ உங்களோட மண்டி அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இந்த பனிகணுப்பம் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பனிகணுப்பம் கிராமத்தில் பக்கத்தில் வச்சுருக்கோம் சார்.
ஓகேங்க சார். பண்ருட்டினாலே பலா தான் வந்து ஃபேமஸ்ஸு. ஸோ இங்கே சுற்றுவட்டம் ஃபுல்லாக வந்து பலா தான் உற்பத்தி பண்ணுறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ அவங்களுக்கு வந்து உங்களோட மண்டி வந்து எந்த வகையில் சப்போர்ட் பண்ணுதுங்க சார்?
இப்போ ஒரு இங்கே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 40 மண்டி இருக்குது சார். இப்போ 40 மண்டி இருக்குது. 40 மண்டியில் வந்து ஒரு ஒரு மண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 வியாபாரிங்க வருவாங்க. அதுக்கு நம்ம அந்த அந்த 100 பேருக்கு நம்ம டீலர் மாரி, அதாவது அவங்க கொண்டாடுற சரக்கை வந்து நம்ம இங்கே வாங்கி விலையை போட்டு மதிப்பீடு வச்சு அந்த டேமேஜுக்கெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டு வெளியில் ஏற்றுவோம் சார்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் வந்து ஒரு இதில் 15 வருஷம் இருக்கேன் சார்.
15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
15 வருஷம் பண்ணின்னு இருக்கேன்.
ஓகே ஓகே. உங்கள் மண்டியோட பேர் சார்?
மண்டியோட பேர் தேவீஸ்வரி.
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 ஓகேங்க சார். இப்போ இந்த 2025 பலாவோட உற்பத்தி வந்து எப்படி இருக்குது சார்?
இப்போ நாளுக்கு நாளுக்கு வந்து பலாக்கா வந்து நிறையா இந்த விவசாயம் வந்து நிறையா பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். இது வந்து முன்ன வந்து சொந்த மரத்துக்காரங்க மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க விவசாயம் மட்டும். இப்போ அதை வந்து எல்லாம் குத்து மாரி பயிர் வைக்கிற மாரி அந்த போக்கி மாரி பிடிச்சி நிறைய பேர் அதை இப்போ வியாபாரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு 110 ஏக்கர் ஒருத்தர், ஒரு 10 ஏக்கர் ஒருத்தர் இருக்குன்னா அதை வந்து குத்துக்கை எடுத்துக்கிறாங்க. அந்த பலா சீசன் முடிகிற வரைக்கும் 5 லட்சத்துக்கு 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 1 லட்சம், 2 லட்சம் அப்படி கொடுத்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு அவங்க வந்து நம்ம எந்த கடையில் போனால் கரெக்டாக சரக்கு விற்று கொடுப்பாங்க, வெளியில் ஏற்றுவாங்க, அதிகமாக நல்லா விற்று கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சு அந்த மண்டிக்கு வியாபாரிங்க விவசாயிங்க வந்துடுவாங்க.
ஓகேங்க சார்.
அந்த விவசாயியை நம்ம வந்து வர வச்சு அரவணைச்சு நாங்கள் அவங்களுக்கு தேவையான அதை மருந்து, உரம், அவங்களுக்கு தேவையான பணம் ஃபஸ்ட்டில் கொடுப்போம்.
அது மாதிரி அவங்களுக்கு எதாவது
ஓ, அந்த சீசன் ஆரம்பிக்குது முன்னாடியே கொடுப்பீங்க.
முன்னாடியே ஃபஸ்ட்லேயே கொடுத்துருவோம். அவங்களுக்கு யார் யாருக்கு எது தகுந்த மாதிரி 10 லட்சம் எடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் மருந்து, உரம், அந்த பூச்சி மருந்து, மற்ற அந்த அவங்களுக்கு பாதுகாப்பான தேவையெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். Okay okay.
அவங்க சரக்கு கொண்டாந்து எங்கேயும் போட மாட்டாங்க, நம்மக்கிட்ட தான் போடுவாங்க லாஸ்ட் வரைக்குமே.
ஓ, விவசாயிக்கு ஒரு உதவியாக அதை பண்ணுறீங்க.
ஆமாம், ஒரு உதவி பண்ணுறோம் ரெகுலராக பண்ணுறவங்ககிட்ட.
ஓகே, உங்ககிட்ட ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு. ஓகே ஓகேங்க சார். இப்போ இவ்வளோ பழம் வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க. ஸோ இப்போ வந்தாலுமே உங்களுக்கு நிறைய ஸ்டாக் வந்து ஏற்றிட்டு இருக்கீங்க.
ம்
நீங்கள் எங்கே வெளிநாட்டில் விற்பனை பண்ணுறீங்களா இல்லை தமிழ்நாடுக்குள்ளீங்களா?
ஆமாம், தமிழ்நாட்டில் வந்து கம்மி தான் சார். எல்லாமே வெளி மாநிலத்துக்கு தான் போகுது. இப்படி எடுத்து போனால் பெங்களூரு, கேரளா, சூரத்துக்குள்ள குஜராத்து, பாம்பே, டெல்லி, இந்த மாதிரி இதை அனுப்பி விட்றோம்.
சரிங்க சார். இப்போ இந்த 2025 பலாவோட விலை வந்து எப்படி இருக்குங்க சார்?
இல்லை, விளைச்சல் கம்மியாக இருக்குது, ஆனால் விலை குறையா இருக்குது.
ஓகே, விலை எவ்வளோ போகுதுங்க சார் ஒரு கிலோ?
விளைச்சல் இப்போ ஒரு கிலோ வந்து நாம் கொடுத்து வந்து 25 ரூபா 30 ரூபா கொடுக்குறோம் சார்.
ஓகே, அதாவது விவசாயிகள் வந்து உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் 25 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஒரு கிலோவுக்கு 25 ரூபா
ஒரு கிலோ 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம், வெளியில் கொடுக்குறோம்.
நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே ஓகே
அவங்க 40 ரூபா 50 ரூபா அவங்க விற்கிறாங்க.
ஓகே ஓகே. அதாவது விவசாயிகிட்ட நீங்கள் வாங்குற அமௌண்ட்டு 25 30.
ஆமாம், நாங்கள் அதை அப்படி தான் கொடுக்குறோம், கமிஷன் தான் நமக்கு.
ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம்
இப்போ விவசாயிகள் வந்து காயெல்லாம் பெருசு பெருசாக இருந்தால் தான் வாங்குவீங்களா? அது எப்படி செலக்ட் பண்ணி வாங்குவீங்க ஒரு காய்?
ஆமாம் சார், மீடியமாக 10 கிலோவுக்கு கீழே குறையக்கூடாது ஒரு காய்.
ஓகே ஓகே
அதுதான் வெளியில் நம்ம ஏற்றுறதுக்கு அந்த வண்டிக்கு லக்கேஜ் செட் ஆகும், அந்த ரேட்டு போடுறதுக்கு கரெக்டாகும்.
ஓகே
அவங்க அங்கே கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அந்த வியாபாரத்துக்கு அதான் கரெக்டாகும். ரொம்ப ஒரு 5 கிலோ 6 கிலோலாம் வந்துன்னா அது விலையில அதிகமாக நமக்கு நஷ்டம் வந்துடும். அதை ஒரு பார்ட்டிக்கிட்ட வந்து ஒரு 250 ரூபான்னு விற்கணும், 250 ரூபா 10 கிலோ இருந்தால் தான் நம்ம கொடுத்தா அவங்களுக்கு நமக்கு நஷ்டம் வரா இருக்கும். அந்த 10 கிலோ கீழே உள்ளதுன்னா அந்த அவங்களுக்கு சொலை கட் பண்ணக்குள்ள கம்மியாக வரும், அப்போ அவங்களுக்கு நஷ்டம் வரும், வண்டி வாடகையே செட் ஆகாது சார்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ இந்த பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெருசு பெருசாக தான் வாங்குறீங்க.
ஆமாம், 10 கிலோவுக்கு கீழே இருக்கக்கூடாது, 10 கிலோவுக்கு மேலே.
ஓகே ஓகே. வெளிநாட்டுக்கெலாம் நீங்கள் கொடுக்கறதுனால.
ஆமாம் சார்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ டேஸ்ட் எதனா செக் பண்ணி வாங்குவீங்களா அப்படியே?
இல்லை இல்லை, இதெல்லாம் நம்ம வந்து அனுபவம் பட்டு தான் வாங்குறது. டேஸ்ட்லாம் இதில் காயில் பார்க்க முடியாது சார், பழுத்து கனிஞ்சால் மட்டும்தான் பார்க்க முடியும், பச்சை காயில பார்க்க முடியாது. அப்படின்னா நமக்கு வந்து பழம் வந்து இங்கே சேல்ஸ் ஆகாது, பச்சை காயாக தான் சேல்ஸ் ஆகும். பழம் வந்து இங்கே ஒரு நாளைக்கு மேலே வச்சிருக்க முடியாது. இப்போ காயை அந்த காயை தான் நம்ம வெளியில் அனுப்புகிறோமே தவிர பழத்தை அனுப்ப முடியாது. பழத்தை அனுப்புனா போகிறதுக்கு 3 நாள் ஆகும், அது ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும்.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த ஊர்லேருந்துலாம் காய் எடுத்துன்னு இருக்கீங்க?
இப்போ நமக்கு வந்து இந்த கடலூர் மாவட்டத்தில் எங்கே விளைஞ்சாலும் இங்கே வந்துடும் சார்.
ஓகே
பண்ருட்டிக்கு வந்துட்டு தான் எங்கே போனாலும் போவோம்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம சுற்றுவட்டாரத்தில் இருக்கிறவங்க உங்கள் மண்டியை தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆமாம், யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே, உங்கள் contact number sir?
Contact 9976.
768476.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த 2025 போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ஒரு லாபகரமாக இருக்குங்களா விவசாயிகளுக்கு?
ஆமாம், விவசாயி லாபம் தான் சார்.
ஓகே. இப்போ பலாவோட இது வந்து நிறைய பேர் இப்போ சாப்பிட விரும்புகிறாங்க.
ஆமாம், எல்லாமே அதை சாப்பிட விரும்புகிறாங்க.
ஓகேங்க சார். ஏன்னா இதை வச்சு மதிப்பு கூட்டுறாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சையாகவும் குழம்புலையும் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் குழம்பு பருப்பு வைக்கிறாங்க, பொரியல் பண்ணுறாங்க, பிரியாணி கிண்டுறாங்க, அல்வா கிண்டுறாங்க, எல்லாத்துக்கும் இப்போ அதிகமாக பிரியாணி தான் சார் போகுது.
ஓகே ஓகேங்க சார். அதனால் பலாவோட இது வந்து எப்பயுமே குறையாம இருக்கும்.
எப்பயும் குறையாத இருக்குது. இந்த வருஷத்தில் அதிகமாக பிரியாணி தான் போடுறாங்க ஃபுல்லாகவே.
ஓகே. ஓ, பச்சை காவையை வச்சு பிரியாணி செய்கிறாங்க.
வெஜிடபிள் பிரியாணினா நிறையா பலாக்கா தான்
ஓ, அது நம்ம ஊர் சைட்லேயே பண்ணுறாங்களா வெளியில்?
நம்ம லோக்கல்லே பண்ணுறாங்க.
ஓ
எல்லாரும் விஷயத்துலையும் திருமணமாக இருக்கட்டும், கோயில் ஃபங்க்ஷனு, கோயில் ஃபங்க்ஷன்லாம் அந்த பிரியாணி பலா பிஞ்சு பிரியாணி தான் போடுறாங்க.
ஓகே. ஓ, நம்ம ஊர் கோயில் ஃபங்க்ஷன்லேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம வீட்டில் இப்போ ஃபங்க்ஷனுக்கே போடுறாங்க அது வெஜ்ஜுனா அப்படின்னு.
வெஜ்ஜுனா இதை வந்து நல்லா விரும்பி பண்ணுறாங்க.
இப்போ நாங்களே எங்கள் வீட்டு விஷயத்துக்கு அந்த பலா பிஞ்சு பிரியாணி தான் போடுறோம். நல்லா இருக்குது, கறியோட நல்லா இருக்குது.
ஓகேங்க சார். இப்போ இதுதான் உங்கள் மண்டிங்களா சார்?
ஆமாம் சார், இதுதான் எங்கள் மண்டி சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சரக்கு வந்து நீங்கள் ஏற்றுறீங்க சார்? காய்.
ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 50 டன் வரைக்கும் ஏற்றுவோம் சார்.
ஓகே ஓகே ஓகேங்க. எல்லாமே உங்களுக்கு அந்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வெளியில் அனுப்பிடுவீங்க மண்டியில்?
அன்றைக்கி அன்றைக்கே போயிடுவோம். 3 நாள்லாம் 2 நாள்லாம் கிடையாது.
ஓகேங்க சார்.
இன்றைக்கி வர சரக்கு அப்படியே போயிடும்.
சரிங்க சார். இப்போ விவசாயிகள் வந்து உங்ககிட்ட கொடுத்தா பேமெண்ட் எப்படி சார்? அன்றைக்கே கொடுத்துருவீங்களா?
பேமெண்ட் வந்து 8 நாள் டைம் சார். 8 நாள், 2 நாள், 3 நாள், 8 நாள் அவங்கவுங்களுக்கு பொருளாதார மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகேங்க சார். அவங்க கேட்குறத பொறுத்து கொடுத்துருவீங்க.
ஆமாம், இப்போ கஷ்டம் உள்ளவங்களுக்கு அன்றைக்கே கொடுனா அன்றைக்கே கொடுத்துருவோம். கஷ்டம் இல்லாமல் 2 நாள் சென்று 3 நாள் சென்று தரோன்னு சொல்லுவோம். என்ன போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகேங்க சார். இப்போ இந்த பண்ருட்டினாலே இந்த பலா ஃபேமஸ்ன்றதுனால நீங்கள் இந்த பிஸ்னஸில் வந்தீங்களா?
ஆமாம் சார்.
ஓகேங்க சார். இப்போ இந்த பலா வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பலா வந்து புவிசார் குறியீடு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கேள்விப்பட்டோம்.
ஆமாம் சார்.
அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
இப்போ இது வந்து அந்த காலத்துலேருந்து வியாபாரம் நடக்குது சார். 100 வருஷத்துக்கு முந்திலேருந்து இந்த பலாக்காய் வியாபாரம் நடந்துன்னு இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் யார் யார் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ நாங்கள் பண்ணக்குள்ள இது வந்து எல்லா ஏரியாவிலும் அதிகமாக போகக்குள்ள இப்போ தான் மத்திய கவர்மெண்ட் வந்து இதை ஒரு குழு போட்டு கண்காணித்து இந்த பலாப்பழத்துக்குன்னு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஆனால் மத்திய அரசுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். அதுக்கு ஒரு துணையாளருக்கு இருந்தால் மாநில அரசுக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா மாநில அரசு ஒரு தகவல் சொன்னால் தான் மத்திய அரசு கேட்கும். மாநில அரசு இல்லாமல் மத்திய அரசு இல்லை, மத்திய அரசு இல்லை, மாநில அரசு இல்லை. இங்கேருந்து ஒரு கூட்டு மதிப்பு குழு அனுப்பி தான் அந்த பொருள்லாம் இவ்வளோ வருதுன்னு சொல்லி இப்போ நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கு 2வது மாநிலமாக வந்திருக்கு தமிழ்நாடு. இந்த பலாப்பழம் புவியீர்ப்பு அதை கொடுத்துருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து இப்போ என்னன்னா இதுக்கு வந்து இந்த புவியீர்ப்பு குறிப்பிட்ட ஒரு இது கிடையாது. இப்போ நம்ம பேங்க்கில் போனோம்னா ஒரு லோனுக்குன்னு எதாவது எடுக்கிறோம்னா என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் வந்து பலாக்கா வியாபாரம் பண்ணுறோன்னு சொன்னால் இது ஒரு அங்கீகாரமாக இருக்கும். சரி, இதுவும் கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு லோனு கேட்டால் ஈஸியாக கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம வெளியிலும் கௌரவமாக சொல்லிக்கலாம். நம்மளுடைய IS முத்திரை மாதிரி அது ஒரு நம்மளுக்கு ஒரு நம்பர் இருக்குது இந்த புவியியல் அந்த. அதனால் நமக்கு வந்து இந்த பலாப்பழத்துக்கு இப்போ தான் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
ஓகேங்க சார். ஏன்னா இவ்வளோ நாளுக்கு அப்புறம் கிடச்சிருக்கு. ஏன்னா பன்ருட்டினாலே இந்த பலான்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆமாம்
இப்போ இது பன்ருட்டிக்கு மட்டும் இது கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் சார், பண்ருட்டிக்கு மட்டும்தான் சார்.
ஓ, தமிழ்நாட்டில் பன்ருட்டிக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
பண்ருட்டிக்கு மட்டும்தான்.
ஓகே ஓகே
பண்ருட்டிக்கு மட்டும் கவர்மெண்ட் தனியாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கூலி பதப்படுத்துறதும் கொடுத்துருக்காங்க. 5 கோடி 10 கோடி ஒதுக்கியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ விவசாயிகளுக்கும் இது ஒரு நல்ல வரவேற்பாக இருக்கும்.
நல்ல வரவேற்பு தான் சார்.
ஏன்னா அவங்க விவசாயம் பண்ணுறப்போ இது நல்ல ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமாம், மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு
அவங்களே மதிப்பு கூட்டியும் விற்கலாம். ஓகே ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார். உங்களோட மண்டி வந்து நிறைய விவசாயிகள் வந்து நீங்கள் நிறைய விவசாயிகள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இப்போ உங்ககிட்ட ரெகுலராக பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய உரங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பலா மரத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, பலாக்காயை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான உதவி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம், அவங்களுக்கு எல்லா உதவியும் நாங்கள். ஆமாம் ஆமாம் சார்.
ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து உங்கள் பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம் சார். நன்றி, வணக்கம்.
சார் யூடியூப் சேனலுக்காக நன்றி சார்.
நன்றி சார்.
ஓகே.